ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 22/11/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இறுதி சேவையின் இறுதி சொரூபம். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னுடைய இறுதி சொரூபத்தின் சாட்சாத்காரம் ஆகிக்கொண்டே இருக்குதா? ஏன்னா எந்த அளவு அருகாமையில் வந்து கொண்டே இருப்பீங்களோ அந்த அளவு ஒரு பொருள் நேர் எதிரில் தென்படுவது போலவே அனுபவம் ஆகும். இப்போது இந்த மாதிரி ஆவோம் என்று அந்த மாதிரியே அனுபவம் ஆகும். எப்படி வயோதிக நிலையில் இருக்கிறவங்களுக்கு நான் இப்பொழுது வயதானவனாக இருக்கிறேன், பிறகு சென்று குழந்தை ஆவேன் அப்படிங்கிற அந்த நினைவு எப்பொழுதும் இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய இறுதி சொரூபத்தின் நினைவாக இல்லாமல், ஆனால் இப்பொழுது நான் இப்படி இருக்கிறேன், பிறகு நான் அப்படி ஆவேன் என்று நேர் எதிரில் தெளிவான ரூபத்தினுடைய சாட்சாத்காரம் ஆகும். ஆரம்ப காலத்தில் எப்பொழுது இலக்கு வரை சென்றடைந்துட்டீங்க அப்படின்னா ஒரு அடி எடுத்து வைப்பதற்கான நேரம் மட்டுமே இருக்குது என்று அப்படி புரிந்து கொள்வீங்க என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒரு கால் எடுத்து வைத்தாகிவிட்டது, இன்னொன்றை வைக்கணும். இந்த அளவு மட்டுமே இடைவெளி இருக்கும். அப்படி தன்னுடைய இறுதி நிலையின் அருகாமையின் அனுபவம் அப்படி ஏற்படுதா? அதே மாதிரி தெளிவாக சாட்சாத்காரம் ஏற்படுதா? எப்படி கண்ணாடியில் தன்னுடைய உருவம் தெளிவாக தென்படுது, அதே மாதிரி இந்த ஞானத்தின் கண்ணாடியில் தன்னுடைய இறுதி சொரூபம் அந்த மாதிரியே தெளிவாக தென்படட்டும். எப்படி ஏதாவது ஒரு நல்ல அழகான ஆடை எதிரில் வைக்கப்பட்டு இருக்குது, மேலும் நான் இதை அணியணும் என்று தெரியும் என்றால் அணிவதற்கான நேரம் அருகில் வர வர விரும்பாவிட்டாலும் கூட கவனம் அதன் மீது செல்லும். ஏன்னா எதிரில் தென்பட்டு கொண்டே இருக்குது. அது போலவே தன்னுடைய இறுதி சொரூபம் எதிரில் தென்படுதா? அந்த சொரூபத்தினுடைய பக்கம் கவனம் செல்லுதா? அதை ஒளியின் சொரூபம் என்று சொன்னாலும் அல்லது ஆடை என்று சொன்னாலும் ஒளியே ஒளிதான் தென்படும். பரிஸ்தாக்களின் சொரூபமாக என்ன இருக்கும்? ஒளிதான். பார்ப்பவர்கள் கூட இவர் ஒளியாலான ஆடை அணிந்திருக்கிறார், ஒளிதான் இவருடைய கிரீடம், ஒளிதான் இவருடைய ஆடை, ஒளிதான் இவருடைய அலங்காரம் என்று அந்த மாதிரி அனுபவம் செய்வாங்க. எங்கு பார்த்தாலும் ஒளியைத்தான் பார்ப்பாங்க. நெற்றியின் மேலே பார்த்தாங்க அப்படின்னா ஒளி கிரீடம் தென்படும். கண்களில் கூட ஒளியின் கிரணங்கள் வெளிப்பட்டு கொண்டிருப்பதாக தென்படும். அப்படி அந்த மாதிரியான ரூபம் எதிரில் தென்படுதா?
ஏன்னா மைட் ரூபம், அதாவது சக்தி ரூபத்தினுடைய பங்கு என்ன இருக்குதோ அது எப்படி பிரசித்தி ஆகும்? ஒளி ரூபத்தின் எதிரில் யார் வந்தாலும் ஒரு வினாடியில் அசரீரி ஆகிடணும். இது ஒளி ரூபத்தினால் மட்டும்தான் ஏற்படும். அந்த மாதிரி போகும் பொழுதும் வரும் பொழுதும் லைட் ஹவுஸ் ஆகிடுவீங்க. ஆகையினால யாருக்கும் இந்த உடல் தென்படாது. விநாசத்தின் நேரத்தில் சோதனையில் தேர்ச்சி அடையணும்னா அனைத்து சூழ்நிலைகளையும் எதிர்கொள்வதற்காக லைட் ஹவுஸ் ஆகணும். நடைமுறையில் போகும் பொழுதும் வரும் பொழுதும் இந்த ரூபம் அனுபவம் ஆகணும். இந்த பயிற்சியை செய்யணும். உடல் முற்றிலும் மறந்துடும். ஒருவேளை ஏதாவது காரியம் செய்யணும், செல்லணும், பேசணும் என்று இருந்தாலும் அதற்காக மட்டும் ஒளி வடிவமான ரூபத்தை தாரணை செய்யணும். எப்படி தன்னுடைய கதாபாத்திரத்தை செய்வதற்காக வேஷம் அணியறீங்க, காரியம் முடிந்த பிறகு ஆடையை களைந்து விட்டீங்க. ஒரு நொடியில் அணிந்தீங்க, ஒரு நொடியில் அதிலிருந்து விலகிட்டீங்க. எப்பொழுது இந்த பயிற்சி உறுதியாக ஆயிடுமோ பிறகு இந்த கர்மத்தின் விளைவுகளை அனுபவிப்பது முடிவடைந்துவிடும். எப்படி இன்ஜெக்ஷன் போட்டு வலியை அகற்றிடுறாங்க, ஹடயோகிகளோ உடலிலிருந்து விடுபடுவதற்கான பயிற்சியை செய்விக்கிறாங்க. அதே மாதிரி இந்த நினைவு சொரூபத்தினுடைய இன்ஜெக்ஷன் போட்டு மேலும் உடலின் நினைவிலிருந்து மறைந்துடும். தன்னை ஒளி ரூபத்தில் அனுபவம் செஞ்சீங்கன்னா மற்றவர்களும் அதையே அனுபவம் செய்வாங்க. இறுதி சேவை, இறுதி சொரூபம் இதுதான். இதன் மூலம் முழு காரிய நடவடிக்கைகளும் லைட், அதாவது லேசாக ஆகிடும். மலையும் கடுகாகி விடுது அப்படின்னு பழமொழி இருக்குதான் இல்லையா? அதே மாதிரி எந்த ஒரு காரியமும் லைட் ரூபம் ஆகிறதுனால லேசாக ஆயிடும். புத்தியை ஈடுபடுத்துவதற்கும் அவசியம் இருக்காது. லேசான காரியத்தில் புத்தியை ஈடுபடுத்த வேண்டியது இருக்காது. அப்படி இதே லைட் சொரூபத்தின் நிலையில் மாஸ்டர் அனைத்தையும் தெரிந்தவர் மற்றும் மாஸ்டர் மூன்று காலங்களையும் தெரிந்தவரின் லட்சணமாக என்ன இருக்குதோ அவை வந்துவிடும். செய்யலாமா அல்லது வேண்டாமா என்று யோசிக்க வேண்டியதாக இருக்காது. எதை யதார்த்தமாக செய்ய வேண்டுமோ புத்தியில் அதே எண்ணம் இருக்கும். அந்த நிலையின் இடையே எந்த ஒரு கர்மத்தின் விளைவுகளையும் அனுபவிக்கும் உணர்வு இருக்காது.
எப்படி இன்ஜெக்ஷனின் போதையில் பேசுவாங்க, அசைவாங்க, அனைத்தையும் செய்வாங்க, ஆனால் நினைவிருப்பது கிடையாது. செய்து கொண்டே இருக்கின்றோம் என்ற இந்த நினைவு இருப்பதில்லை, தானாகவே நடந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி கர்மத்தின் விளைவுகளை அனுபவத்தில் மற்றும் எந்த விதமான காரியமும் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் நினைவு இருக்காது, அது தன் பக்கம் ஈர்க்காது. அந்த மாதிரி நிலையைத்தான் இறுதி நிலை அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி பயிற்சி ஆகணும். இந்த நிலை எவ்வளோ அருகில் இருக்குது, முற்றிலும் நேர் எதிரில் வந்தடைந்து விட்டீர்களா? எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்போ ஒளி வடிவமான அந்த ரூபம் ஆயிடணும். எப்பொழுது விரும்புகிறீங்களோ உடலில் வந்து என்ன செய்யணுமோ அதை செய்யணும். நிரந்தரமாக அந்த நிலை ஒரே சீராக எதுவரை இருக்குதோ அதுவரை இடையிடையில் கொஞ்ச நேரமும் இருக்கும். பிறகு அப்படி இருந்து இருந்து நிரந்தரமாக ஆகிடும். எப்படி சாக்கார பாபாவில் சூட்சம நிலையை அனுபவம் செஞ்சீங்க இல்லையா? முதல்ல அமர்ந்திருந்தும் பரிஸ்தாவினுடைய அனுபவம் செஞ்சீங்க. அந்த மாதிரியான நிலை வரணும் இல்லையா? தொடக்க காலத்தில் அநேகர்களுக்கு இந்த சாட்சாத்காரம் ஏற்பட்டது. ஒளியே ஒளிதான் தென்பட்டுச்சு. தன்னுடைய ஒளி வடிவமான கிரீடத்தையும் அநேக தடவைகள் சாட்சாத்காரம் செஞ்சாங்க. எது தொடக்கத்தில் ஒரு உதாரணமாக இருந்ததோ அது இறுதியில் நடைமுறை சொரூபமாக இருக்கும். எண்ணத்தின் சித்தியின் சாட்சாத்காரம் ஏற்படும். எப்படி வாய்மொழியால் நீங்கள் டைரக்ஷன் கொடுக்குறீங்க இல்லையா, அதே மாதிரி எண்ணத்தினால முழு காரிய நடவடிக்கைகளையும் நடத்தி வைக்க முடியும். கீழே பூமியிலிருந்து மேலே வரை டைரக்ஷன் பெற்றுக்கொண்டே இருக்கிறாங்கன்னா உயர்ந்த எண்ணம் மூலம் காரிய நடவடிக்கைகளை நடத்த முடியாதா என்ன? அறிவியலார் அமைதியில் இருந்து தானே இதை காப்பி செஞ்சாங்க. அப்படி உதாரணம் கொடுப்பதற்காக முன்பாகவே தெளிவான ரூபத்தில் உங்கள் எதிரில் இருக்குது. சென்ற கல்பத்திலும் நீங்கள் செஞ்சிருக்கீங்க இல்லையா? பிறகு பேசுவதற்கான அவசியமே இல்லை. எப்படி பேசுறதுல விஷயத்தை தெளிவாக்குறீங்க, அதே மாதிரி எண்ணம் மூலமாக அனைத்து காரிய நடவடிக்கைகளும் நடக்கட்டும். எந்த அளவுக்கு எவ்வளோ அனுபவம் செய்து கொண்டு இருக்கிறீங்களோ, ஒவ்வொருவரோட அருகில் வந்து கொண்டே இருக்கீங்களோ, அவ்வளவு எண்ணம் கூட ஒருவர் இன்னொருவரோடு இணைந்து கொண்டே இருக்கும். லைட் ரூபம் இருப்பதனால வீணான எண்ணம், வீணான நேரம் முடிவடைந்த பிறகு எது நடக்க வேண்டுமோ அந்த எண்ணம் தான் எழும். எதை செய்ய வேண்டுமோ அந்த எண்ணம் தான் உங்கள் புத்தியிலும் எழும். மேலும் யாருக்கு செய்ய வேண்டுமோ அவங்களுடைய புத்தியிலும் இதை செய்யணும் என்ற அதே எண்ணம் தான் எழும். புதுமை என்றால் இதுதான் இல்லையா? இந்த காரிய நடவடிக்கைகளை யாராவது பார்த்தாங்கன்னா இவங்களுடைய காரியங்கள் கூறுவதனால் அன்றி சமீட்சை மூலம் நடந்து கொண்டிருக்கின்றன என்று புரிந்துப்பாங்க.
பார்வையால் பார்த்தாங்க, உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க. சூட்சம வதனம் இங்கேயே உருவாகணும். அந்த மாதிரி பயிற்சியை செய்விக்கிறீர்களா? டீச்சர்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கிறீர்களா? அல்லது சொற்பொழிவு நிகழ்த்துவது மட்டும் கற்றுக் கொடுக்கிறீர்களா? உங்களுடைய நிலை உங்களுடையது. நீங்கள் அனைவரும் அந்த நிலையை கடந்து வந்துட்டீங்க. வரிசை கிரமமும் இருக்கும் இல்லையா? எப்படி எதிர்காலத்தில் கிரீடம் அணிந்து ஆசனத்தில் அமர்ந்து பிறகு அதை விட்டு விட்டு மற்றவங்களுக்கு கொடுத்து செல்வாங்க இல்லையா? அப்பொழுதுதான் இன்னொருவர் பெற்றுக்கொள்வார் இல்லையா? இங்கேயும் நீங்கள் அனைவரும் அந்த நிலையை கடந்து சென்று கொண்டே இருப்பீங்க. அப்பொழுதுதான் மற்றவர்கள் அந்த நிலை வரை வருவாங்க. எதிர்காலத்தின் ரூபம் வடிவம் இங்கே இருக்கும் இல்லையா? அந்த நிலை மேலே அந்த மாதிரி பற்றுதல் ஏற்பட்டுடும். அதுவின்றி நன்றாகவே இருக்காது என்று ஆகிடும். விரும்பாவிட்டால் கூட அந்த பக்கம் சென்று விடுவீங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.